தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பின் தேவனே, அம்மா மரியே, இதோ இந்த புதிய வாரத்தை எமக்கு அருளியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் உமது கரங்களில் ஒப்படைக்கின்றேன். இந்த வாரம் முழுவதும் எங்கள் நடப்புகள் எல்லாம் உமது சித்தத்திற்கு ஏற்றதாக இருக்கும்படியாக மாற்றியருளும். நாங்கள் செய்கின்ற வேலைகளையும் படிப்புகளையும் எங்களுடன் இருக்கின்ற உறவுகளையும் உமது ஆசிர்வாதத்தோடு இருக்கும்படியாக மாற்றியருளும். தீமைகளிலிருந்து எங்களை எப்பொழுதும் காத்து நன்மை தனத்திலேயே எம்மை வழிநடத்தியருளும். எங்கள் நாட்கள் ஒவ்வொன்றும் ஒளிமயமாகவும் உம்மால் ஆசிர்வதிக்கப்பட்டதாகவும் அமையும்படியாக உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகின்றேன். இயேசுமரி சூசையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.